அன்பளிப்பாக தந்திருக்கிறான் என்பதாக மகிழ்ச்சியோடு சொல்கிறார்கள். சில காலங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவரினுடைய மனைவியுமான சாரா அம்மையாரும் அந்த அம்மையாருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ஹாஜர் என்ற அந்த பெண்ணும் எகிப்திலேயே தங்கி வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. பிறகு எகிப்திலிருந்து சிரியாவிற்குள்ளாக நடந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனிற்குள்ளாக இப்பொழுது நுழைகிறார்கள். பலஸ்தீனிற்குள்ளாக அமர்ந்து காலங்கள், நீண்ட காலங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தையே இல்லை. குர்ஆன் பதிவு செய்கிறது, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், அல்லாஹுவிடத்தில் கையேந்தி பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பாராம், அல்லாஹுவே எனக்கு ஒரு சாலிஹான குழந்தையை கொடுக்க வேண்டும் என்பதாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவி சாராவிற்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். என் அன்பு சகோதரர்களே, எத்தனை எத்தனை சோதனைகளை அல்லாஹ் கொடுக்கிறான் பார்த்தீர்களா? பிறந்தவுடன் நேரான பாதையை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த நேரான பாதையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் சொந்த தகப்பன் கல்லால் அடித்து விரட்டுகிறார், உறவுகள் புறக்கணிக்கிறார்கள். தன்னுடைய சமுதாய மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நிந்திக்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள். நாடுகள் அவரை நெருப்பு குண்டத்தில் தள்ளி கொடுமைப்படுத்துகிறது. சொந்த நாட்டை விட்டு விரட்டப்படுகிறார். கெட்டிய மனைவியை நாட்டு மன்னன் அனுபவிப்பதற்கு துடிக்குகிறார். இப்படி ஒவ்வொரு சோதனைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடந்தே வருகிறார்கள் அல்லாஹ் மீதுள்ள அந்த உயர்ந்த நம்பிக்கையினால். எல்லா சோதனைகளிலும் அவர்களினுடைய நாவுகள் என்ன முழங்கியது பாருங்கள். தகப்பன் புறக்கணித்த பொழுதும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். நாட்டு மக்கள் அனைவரும் இப்ராஹிமை நெருப்பு குண்டத்தில் போட்ட நேரம் அல்லாஹ் எனக்கு போதுமானவன். நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற நேரம் வந்த பொழுது அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று கெட்டிய மனைவியினுடைய கரம் பிடித்து மனைவியை மன்னன் அனுபவிக்க நினைத்த பொழுது ரப்பே நீ பாதுகாத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு வருகிறார். மனைவி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறார். திருமணம் முடிகிறது. இறைவனினுடைய நேசர் எப்படியெல்லாம் அல்லாஹ் சோதிக்கிறார். அதைத்தான் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், இவ்வுலகத்திலேயே அல்லாஹுவால் அதிகம் சோதிக்கப்படக்கூடியவர்கள் அல் அம்பியா, நபிமார்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், இதா ஹப்ப கௌமன், அல்லாஹ் ஒரு சமூகத்தை நேசித்தால் இப்தலாகும், அல்லாஹ் அவர்களை சோதித்துக் கொண்டே இருப்பான். அதைத்தான் அல்லாஹ் சொன்னான், இதுபித்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன். இப்ராஹிமை நாம் சோதித்துக் கொண்டே இருந்தோம், எல்லா சோதனையிலும் இப்ராஹிம் வெற்றி அடைந்தார்.
இன்றைக்கு நாமும் கூட சின்ன சின்ன சோதனைகள் வரும் பொழுது மனம் தளர்ந்து விடுகிறது. அல்லாஹுவை விட்டு முகத்தை திருப்பி விடுகிறோம். நான் தான் தொழுகிறேன், நான் தான் இபாதத்து செய்கிறேன், நான் தான் ஹலால் ஹலாமை பேணுகிறேன், நான் தான் பிறர் கஷ்டப்படுவதை கண் கொண்டு பார்க்க விரும்பாமல் என்னிடத்தில் இருப்பதையெல்லாம் அள்ளி அள்ளி இறைக்குகிறேன். அல்லாஹ் என்னைத்தான் சோதிக்க வேண்டுமா? அல்லாஹ் என்னைத்தான் கஷ்டப்படுத்த வேண்டுமா? அல்லாஹ் என்னைத்தான் துன்பப்படுத்த வேண்டுமா என்றெல்லாம் நாம் பேசுகிறோமே. நாம் நல்லவர்களாக இருந்தால்தான் அல்லாஹ் சோதிப்பார். நாம் நல்லவர்கள் என்பதனுடைய அடையாளம் அல்லாஹ்வுடைய சோதனை. அதைத்தான் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய கூட்டத்தாரை அல்லாஹ் சோதிப்பார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நேசித்தான், அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருக்கிறான். எல்லா கட்டத்திலும் அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருக்கிறான். திருமணம் முடிந்து பல வருடங்கள் கடந்து விட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கதறிய பிரார்த்தனை அல் குர்ஆன் பதிவு செய்கிறது, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன். ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை எடுத்து விட்டார். காலம் உருண்டோடுகிறது. சாராவிற்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இப்ராஹிம் ஒரு இறை தூதர், அவருக்கு குழந்தை இல்லை, நான் அதற்கு ஒரு காரணமாக இருப்பேனோ, ஏதோ என்னிடத்தில் ஏதாவது ஒரு குறை இருக்குமோ? ஆதலால் தனக்கு கிடைத்த அந்த அன்பளிப்பான அந்த அடிமை பெண் ஹாஜரை சாரா அலைஹிஸ்ஸலாம் தனது கணவனுக்கு மணமுடித்து வைக்கிறார்கள். எப்பேற்பட்ட உயர்ந்த எண்ணம் பார்த்தீர்களா? கணவனினுடைய அந்த இரவு பகலெல்லாம் வடிக்கக்கூடிய அந்த கண்ணீர், தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அவர் கதறக்கூடிய அந்த கதறல், தன்னை விட குழந்தையை அதிகம் விரும்பக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தாய்க்கும் குழந்தை வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆசை குழந்தை வேண்டும் என்பதாக. அப்ப சாரா அம்மையாவிற்கு ஒரு யோசனை, ஏதோ நமக்கு ஏதோ ஒரு சிறிய குறைகள் இருக்கலாம் போல, நம்முடைய அடிமை பெண்ணை நமது கணவனுக்கு நாமே மணமுடித்து வைப்போம் என்பதாக சாரா அம்மையார் தனது தலைமையிலேயே தனது கணவனுக்கு ஹாஜர் அம்மையாரை மணமுடித்து வைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இருவரினுடைய வாழ்க்கையில் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அடிமை பெண்ணாக இருந்த ஹாஜர் அல்லாஹுனுடைய நேசர் இப்ராஹிமினுடைய மனைவியாக மாறிவிட்டார்கள். வாழ்க்கை பந்தத்தில் இணைகிறார்கள். குழந்தை உருவாகி விடுகிறது என்று குர்ஆன் நமக்கு பதிவு செய்கிறது. அந்த குழந்தை எப்படி பிறந்தது, அந்த குழந்தையினுடைய பிறப்பிற்கு பிறகு என்னென்ன சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்தித்தார்கள், இது ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம், சிறிது நாள்கள் கூட கடக்கவில்லை, சாராவும் குழந்தை உண்டாகி விடுகிறார்கள். சாரா அம்மையாரும் இப்பொழுது குழந்தை அவர்களினுடைய வயிற்றிலும் குழந்தை தரித்து விடுகிறது. இதை பற்றியெல்லாம் குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு பேசுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த வரலாற்றை நாம் தொடரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.